Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான திருவாதிரை களி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. களி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து 1க்கு 2 வாட்டி சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்ததும் இப்போ இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறம் நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம கழுவி வச்ச அரிசியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. அரிசி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பேனில் ஒரு கப் பச்சரிசிக்கு 2 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 5 கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் சுத்தம் செஞ்சுட்டு ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கொதி வரட்டுங்க. இது கொதி வர சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச அரிசி பருப்பு சேர்த்து கூடவே 4 ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வெள்ளை தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் அரை கப் தேங்காய் துருவலை சேர்த்து கூடவே நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம களியை மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை ஹை லோன்னு சொல்லிட்டு மாறி மாறி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இனிப்பு தன்மை அதிகமாக தெரியறதுக்காக 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
குக் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஹல்வா பதத்துக்கு வந்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம களி நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகட்டுங்க. கடைசியாக 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் தாளிப்புக்காக ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் உடச்ச 10 முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம ரெடி பண்ண களியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. விசேஷ நாட்களுக்கு இந்த களியை பிரசாதமாக செஞ்சு கொடுங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.